ஒரு காட்டில் ராணி சீதா அவங்க அப்பா அம்மா கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. சீதா, ராணி, இங்க ரெண்டு பேரும் வாங்க. சீதா கூப்பிட்டதால சீதாவும் ராணியும் அவங்க அம்மா கிட்ட வந்தாங்க. எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு. நான் உங்க அத்தை வீடு வரையும் நான் போயிட்டு வரேன். நான் வர ரெண்டு நாள் ஆகும். சரிம்மா, நீங்க போயிட்டு வாங்க. நாங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துக்குறோம். சண்டை போடாம வீட்டில் இருக்க வேலையை ரெண்டு பேரும் பகிர்ந்து வேலை செய்யுங்க. ஏ ராணி, உனக்கு தான் முக்கியமாக சொல்கிறேன், அவகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காத.
அம்மா, நீங்க அதை சீதா கிட்ட சொல்லுங்க. அவ தான் என்கிட்ட சண்டை போடுவா, நான் இல்லை.
சரி விடு ராணி, எதுக்காக இப்படி கோவப்படுற? நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. நம்ம வீட்டில் இருக்க நெல் மூட்டை இருக்குல்ல, அதை கொஞ்சம் வெயிலில் காய வைங்க. நான் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். இவங்க ரெண்டு பேருக்கிட்டேயும் இப்படி பேசிட்டு அவங்க அம்மா கிளம்பிட்டாங்க.
சீதா, அம்மா சொன்னதை கேட்டல்ல, போ, முதல்ல போய் அந்த வேலையை செஞ்சு முடி. நான் என் நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
ராணி அக்கா, அம்மா நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்து தானே வேலை செய்ய சொன்னாங்க. இப்போ நீங்கள் நண்பர்கள்கிட்ட போய் பேசிட்டு வரேன்னு சொல்கிறீங்க. அம்மா வந்தால் நம்ம ரெண்டு பேரையுமே திட்டுவாங்க. வாங்கக்கா, நம்ம அந்த வேலையை முடிச்சுட்டு நானும் உங்கள் கூட சேர்ந்து விளையாட வரேன்.
சீதா, ஒழுங்கு மரியாதையா போயிடு, என்கிட்ட திட்டு வாங்காத. நான் சொன்னதை மட்டும் நீ செய், நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்.
ராணி எப்போவுமே சீதாவை வேலை வச்சுட்டே இருக்கும். அவங்க அம்மா சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்காது. பாவம் சீதா, அதுதான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வரும். அவங்க அம்மா சொன்ன மாதிரியே சீதாவும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வயதான பறவை சீதா கிட்ட இப்படி பேச ஆரம்பிச்சுது. அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது. கொஞ்சம் தானியங்களை மட்டும் கொஞ்சம் எனக்கு கொடுக்க முடியுமா? ஏன்னா நான் ரெண்டு நாளாக சாப்பிடவே இல்லைம்மா. சரிங்க பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் கேட்ட உணவை நான் உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். எங்கள் வீட்டில் தானியங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்தாங்க, இந்த தானியங்களை நீங்கள் இப்போ சாப்பிட்டுக்குங்க. நான் இன்னும் கொஞ்சம் தரேன், நீங்கள் அதை வீட்டில் போயிட்டு சாப்பிடுங்க.
வயசுல சின்ன பறவையா இருந்தாலும் உனக்கு ரொம்ப நல்ல மனசு. நீ எப்பவுமே வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். கடவுளோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும். ரொம்ப நன்றி. பாட்டி, நன்றியெல்லாம் எதுக்கு சொல்றீங்க? நீங்க எங்க பாட்டியா இருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனா? நீங்க எனக்கு நன்றியெல்லாம் சொல்லாதீங்க பாட்டி. சீதா கிட்ட தானியங்களை வாங்கிட்டு அந்த வயதான பறவை அங்கிருந்து பறந்து போச்சு. கொஞ்ச நேரத்திலேயே வெளியே போன ராணி வீட்டுக்கு வந்தது.
என்ன சீதா, அம்மா சொன்ன வேலையை கச்சிதமா பண்ணிட்ட போல இருக்கே. என்ன, நானும் வந்து சீக்கிரமா வேலை செய்யணும்னு தான் நினைச்சேன், கொஞ்ச நேரமாயிடுச்சு. சரி பரவாயில்ல விடு.
ராணி அக்கா, வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன். அம்மா நாளைக்கு வந்துடுவாங்க.
என்ன சீதா, தானியங்கள் இவ்வளோ கம்மியா இருக்கு? அம்மா சொல்லும் போது நிறைய தானியங்கள் இருந்ததே, ஆனா இப்ப பார்த்தா இவ்வளோ கம்மியா இருக்கு. என்ன பண்ண?
ராணி அக்கா, நானே சொல்லணும்னு நினச்சேன். ஒரு வயதான பறவை ரெண்டு நாளாக சாப்பிடாம இருந்தாங்கன்னுட்டு என்கிட்ட கொஞ்சம் தானியங்கள் கேட்டாங்க. நானும் பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்ததால் கொஞ்சம் தானியங்கள் கொடுத்தேன்.
சீதா, உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா இல்லையா? இப்படி போற வரவங்களுக்கெல்லாம் தானியங்கள் எடுத்து கொடுத்தா நமக்கு சாப்பிட ஒரு தானியங்கள் கூட இருக்காது. ஒழுங்கு மரியாதையா அந்த கொடுத்த தானியங்களை போய் வாங்கிட்டு வா போ.
ராணி அக்கா, எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க? அந்த வயதான பறவை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அதனால தான் கொஞ்சம் தானியங்கள் தான் கொடுத்தேன். அம்மா வந்தாங்கன்னா நான் அம்மா கிட்ட போய் சொல்லிக்கிறேன். நீங்கள் என்னை இப்படியெல்லாம் பேசாதீங்க.
சீதா, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது. அந்த தானியங்களை போய் வாங்கிட்டு வந்துடு. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது. நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்.
ராணி இப்படி பேசினதை பார்த்து சீதாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. வேற வழி இல்லாம ராணி சொன்ன மாதிரி அந்த வயதான பறவையை தேடி பறந்து போச்சு. இப்படி போயிட்டே இருக்கும் போது வழியில ஒரு வாழை மரம் இருந்தது. வாழை மரத்துக்கிட்ட இப்படி பேச ஆரம்பிச்சது சீதா. வாழை மரமே, இங்க ஒரு வயதான பறவை வாழ்ந்துட்டு வராங்கல்ல, அவங்க வீடு எங்க இருக்குன்னு எனக்கு சொல்ல முடியுமா?
ஓஹோ, அந்த வயதான பறவையா? ரொம்ப நல்லா தெரியுமே. ஆனா நான் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு நீ ஒரு உதவி பண்ணணும்.
கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்ணுவேன். என்ன உதவி பண்ணணும் மட்டும் சொல்லு.
அதோ அங்க தெரியுது பாரு ஒரு குளம். அங்க இருந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வந்து கொடு. எனக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு.
கண்டிப்பா நான் உன்னுடைய தாகத்தை நான் தீப்பேன். நீ சொன்ன மாதிரியே நான் அந்த தண்ணியை எடுத்துட்டு வரேன். அந்த மரம் சொன்னதால சீதாவும் அந்த மரத்துக்கு உதவி பண்ணுச்சு. வாழை மரமே, நான் இன்னும் கொஞ்சம் உனக்கு தண்ணி ஊத்தவா?
போதும் போதும் சீதா, எனக்கு இதுவே போதும். எனக்கு இப்பதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப நன்றி எனக்கு உதவி பண்ணதுக்காக. அதோ தெரியுது பாரு ஒரு பாறை, அந்த பாறை கிட்ட போய் கேளு, அது வழி சொல்லும்.
அந்த வாழை மரம் சொன்ன மாதிரியே சீதாவும் அந்த பாறை கிட்ட போச்சு. பாறையே, எனக்கு வயதான பறவையோட வீடு எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா? அந்த மாமரம் தான் உங்ககிட்ட வழியை கேட்க சொல்லுச்சு.
வயதான பறவை வீடா? ஓ, தெரியும் தெரியும். ஆனா நான் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி பண்ணணும். அது உன்னால செய்ய முடியுமா?
கண்டிப்பா நீங்க கேட்ட உதவியே நான் செய்வேன். என்ன உதவி செய்யணும்னு சொல்லுங்க.
என் மேல இருக்க தூசிகளை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு போ. அப்ப நீ கேட்ட அந்த பறவையோட வீட நான் சொல்றேன்.
அந்த பாறை சொன்ன மாதிரியே சீதா அது மேல இருக்கிற தூசிகளை தட்டி விட்டது.
இந்த உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அதோ தெரியுது பாரு ஆப்பிள் மரம். அந்த ஆப்பிள் மரத்துக்கிட்ட போய் கேளு, அது உனக்கான வழிய சொல்லும்.
ஆப்பிள் மரமே, எனக்கு வயதான பறவை வீடு எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
எனக்கும் நீ ஒரு உதவி பண்ணணும். பாரு, என்னை சுத்தி எவ்வளவு குப்பைகள் இருக்கு. அதை சுத்தம் பண்ணா அந்த பறவையோட வீட நான் சொல்லிடுவேன்.
அந்த ஆப்பிள் மரம் சொன்ன மாதிரியே சீதாவும் அதுக்கு உதவி பண்ணுச்சு.
அங்க தெரியுது பாரு ஒரு பெரிய மரம். அந்த மரத்துக்கு மேலதான் அந்த வயதான பறவையோட வீடு இருக்கு.
சீதா அந்த மரத்துக்கு நன்றி சொல்லிட்டு அந்த பறவையோட வீட்டுக்கு பறந்து போச்சு. வீட்டுள்ள யாருமே இல்லை. ரொம்ப அலங்கோலமா இருந்தது அந்த வீடு. சீதா அந்த வீட்டை முழுக்க சுத்தம் பண்ணுது. அது மட்டும் இல்ல, அந்த பறவைக்காக உணவும் தயார் பண்ணி வச்சது.
எங்கள் வீடியோ எல்லாரும் பார்க்குறீங்க, சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.